வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மேடைதோறும் பிற்போக்கு கருத்துக்களை பரப்பிக் கொண்டு வருகிற சிவகாசி திருப்பாச்சி மாதிரியான ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பேரரசனுடைய ROAST தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல அவரை இப்ப ROAST பண்றதுக்கான காரணம் என்னன்னு சிலருக்கு ஒரு கேள்வி கூட எழலாம். சமீபத்துல ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச், அந்த ஆடியோ லான்ச்ல சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத பொலிட்டிக்கல் விஷயத்தை தப்பா இன்டர்பிரேட் பண்ணி அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அல்லது திட்டமிட்டே அது தொடர்பான தவறான கருத்துக்களை ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல வந்து அவர் பேசுறாரு. அதே மேடையில mansoor ali khan அவருக்கு தக்க பதிலடியும் கொடுத்திருந்தார். அப்பெல்லாம் அவர் mansoor ali khan கொடுக்கக்கூடிய பதிலை பார்த்துட்டு அவர் அமைதியாக வாய் மூடிட்டு தான் உட்கார்ந்து இருந்தார். இருந்தாலும் அவருடைய பேச்சை நம்ம வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். குறிப்பாக இவங்களுடைய மேடை அப்படின்றது ஆடியோ லான்ச்சா இருக்கு. இவர் மாதிரியான சில இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. பிற்போக்கு கருத்துக்களை பேசக்கூடியதுதான் தங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக வச்சுட்டு ஒரு இரண்டு மூன்று படங்களை ஹிட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் அதனால ஒரு ஃபேம திரையுலகில் சம்பாதிச்சுட்டு அதன் வழியாக ரொம்ப தவறான பிற்போக்கான கேவலமான கருத்துக்களை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரபல்யத்தின் மூலமாக சமூகத்துல வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான நபராக perarasu நம்ம பாக்குறோம். அதனாலதான் நம்ம கவுண்டர் பண்றோம். perarasu மாதிரியான நபரை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஊருக்குள்ள வந்து ஒரு பெரியவர்கள் சிலர் இருப்பாங்க, இல்ல பெருசுங்க ஊர்ல இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சமூகம் வந்து மாறுறதை வந்து பொறுத்துக்கவே முடியாது. அவங்களால அப்படியே பொறுமிக்கிட்டே இருப்பாங்க. நேத்துலாம் என் முன்னாடி கை கட்டி நின்னவன், என்னோட வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவன், அவன் இன்னைக்கு வந்து சுயமரியாதையோட தனியா போய் வாழ்ந்துட்டு இருக்கானேன்னு பார்த்து வயிறு எறிவாங்க. நம்ம கிட்ட நின்ன ஆளுங்க இவனுங்க, நம்ம கிட்ட நின்ன மக்கள் இவங்க, இன்னைக்கு நாங்க தனியா அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு பொறுமல்லையே இருப்பாங்க. சமூகம் மாறுறதை வந்து அவங்களால ஜீரணிக்கவே முடியாது, ஏத்துக்கவே முடியாது. ஊர்ல வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடந்தா உடனடியாக இவர்களுக்கு வந்து அப்படியே சமக்கம் வரும். எப்படி இந்த ஊர் கட்டுப்பாட்டை அவங்க மீறினாங்க, ஏன் இது மாறுது, நம்ம கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவன் எப்படி சுயமரியாதையா போய் தனியா எப்படி சுயமா எப்படி வாழலாம்னு சொல்லி தனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாமே மாறுது, அது மாறக்கூடாது, நான் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், அது வந்து அவங்களுக்கு ஒரு பவர் கொடுக்கறதா நினைச்சிட்டு நம்ம எல்லாருமே அதை ஃபீல் பண்ணிருப்போம். யாராவது ரெண்டு மூணு பெருசுங்க வந்து இந்த டயலாக் விடுறதெல்லாம் நான் பார்த்திருப்போம். எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு, அந்த காலம் மாதிரி கிடையாது, அந்த காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும், அது பயங்கரமா இருக்கும், இப்ப எல்லாமே மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை டைரக்டா சொல்லாம மரியாதை இல்லை, அது இல்லை, இதுலன்னு சொல்லி உருட்டுதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் perarasu. அவங்க கூட நம்ம ஈஸியா இவர் வந்து கோரிலேட் பண்ணி பார்க்கலாம், பொருத்தி பார்க்கலாம். அப்படிதான் இவருடைய பார்வை முழுவதுமாக இருக்கும். இந்த மேடையில என்ன சொல்றாரு அப்படின்னா, படம் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வர்றாரு. அந்த ஆடியோ லான்ச்ல வந்துட்டு சம்பந்தமே இல்லாம இப்ப வந்திருக்கக்கூடிய நீதிபதி சந்துருவினுடைய அறிக்கை, சின்னதுரை அப்படிங்கிற ஒரு மாணவர் nanguneriயில அந்த மாணவர் வந்து வெட்டப்படுறாரு, கொடூரமாக தாக்கப்படுறாரு. பெரிய விஷயம், அவர் உயிர் பொழைச்சது. அவருடைய தங்கச்சி வந்து வெட்டப்படுறாங்க, வெறும் டென்த் படிக்கிற பையன். கொடூரமான சம்பவம் தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடி மாநிலம்னு நம்ம சொல்றோம். அந்த மாநிலத்திலே இவ்வளவு கேவலமான ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. இப்ப இந்த சம்பவத்துல பேரரசுக்கு ஒரு கருத்து இருந்துச்சா? ஒரு மாணவர் வந்து வெட்டி தாக்கப்படுறாரு, ஒரு கலைஞனாக கோவப்பட்டாரா perarasu அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கோவப்படல. அப்போ இப்படி சம்பவம் நடக்கும்போது அரசு தலையிடுது. அரசு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. கமிட்டியை ஃபார்ம் பண்ணி எதனால ஸ்கூல்ல வந்து சாதி ரீதியான இப்படியான தாக்குதல்கள் நடக்குது, சாதி ரீதியா என்னென்ன டிஸ்கிரிமினேஷன்ஸ் இருக்கு, அதை எப்படி கவுண்டர் பண்றது, எப்படி அடுத்த லெவலுக்கு போறதுன்றதை அனலைஸ் பண்ண ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணப்படுது. அந்த கமிட்டி இத்தனை நாட்களாக ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இன்னும் அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் டேபிள்ல வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுறது அப்படின்றது அது மிகப்பெரிய டாஸ்க். பட் அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றதே பொறுத்துக்க முடியல இவரால். அதாவது இங்க எதுவுமே வந்து மாறக்கூடாது, ஒரு சாதி கயிறை ஒருத்தர் கட்டிட்டு வராரு, சாதி கயிறை வந்து கட்டக்கூடாது அப்படின்றது அந்த ரெக்கமெண்டேஷன்ல ஒரு முக்கியமான அம்சம். ஸ்கூல் நேம்ல சாதி பெயர்களை தாங்கி இருக்கக்கூடாதுன்றது ஒரு ரெக்கமெண்டேஷன். அங்க இருக்கக்கூடிய ஹெச்எம், ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஹெச்எம் வந்து ஸ்கூல்ல போடக்கூடாது அப்படின்றது ஒரு ரெக்கமெண்டேஷன். மாணவர்கள் மத்தியில ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் டீம் ஒன்று ஃபார்ம் ஆகணுன்றது ஒரு ரெக்கமெண்டேஷன். அண்ட் அது மட்டும் இல்லாம கிளாஸ் நடுவுல வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடிய பையனை வந்து எல்லாரும் முன்னாடியும் எழுந்து நின்று கேள்வி கேட்க வைக்கிறது, நீங்க வந்து ஸ்காலர்ஷிப் வாங்குறீங்களான்னு கேட்க கூடாதுன்றது ஒரு ரெக்கமெண்டேஷன். மாணவர்களுடைய சாதியை ஆசிரியர்கள் டைரக்டா கேட்கக்கூடாது அப்படின்றது ஒரு ரெக்கமெண்டேஷன். இப்படி பல்வேறு முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்க முன் வச்சிருக்காங்க. அந்த அறிக்கை இவர் படிச்சாரா, அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் குறித்து ஒரு நாலு பாயிண்ட் சொல்லுங்க அப்படின்னா அவர் சொல்லுவாரான்னு கூட தெரியாது. ஆனா சம்மந்தமே இல்லாம சந்துரோட அறிக்கை வந்து இந்து மதத்தை அழிக்க வந்திருக்கு, ஒரு ஒரு மதத்திற்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம ஒரு ஆடியோ லான்ச் மேடையில வந்து பேசுறாரு. இப்படி எப்படி வந்து ஒரு நபர் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை ஆஹ் இவ்வளவு கேவலமா பயன்படுத்துவாங்க நமக்கு தெரியல. அவருக்கு அந்த அறிக்கையை படிச்சிருக்காரா இல்லையா? சின்னதுரைன்ற ஒரு மாணவர் எட்டப்பட்டதுக்கு அவருக்கு வந்து ஒரு அறச்சீற்றம் வந்துச்சா, கோவம் வந்துச்சா, ஒரு கலைஞனாக இல்ல ஒரு மனுஷனா கோவம் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அது எதுவுமே நடக்கல. ஒரு ரெக்கமெண்டேஷன் முன் வச்சிருக்காங்க, சாதி ரீதியா நடக்கிற பிரச்சனையை கவுண்டர் பண்றதுக்கு அந்த ரெக்கமெண்டேஷன். அந்த இடத்துல வந்து இந்து மதத்தை அழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஹெச் ராஜா பேசுற மாதிரி இருக்கு. இவர் யார் அப்படின்னா இவர் பாஜகவினுடைய உறுப்பினர் தான். இவர் பாஜகல அடிப்படை உறுப்பினராக சேர்ந்த ஒரு நபர் தான். அண்ட் இவருக்கும் பாஜகவுக்கும் எப்படி பொருந்து போகுதுன்னா, பாஜக ஒரு லார்ஜர் ஸ்பெக்ட்ரம்ல என்ன நினைக்குதோ அதை நினைக்கக்கூடிய நபர் தான் இவரும். இவர் ஒரு பிற்போக்குவாதி, அந்த கட்சி அந்த பிற்போக்குவாதத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி அந்த கட்சி. அதனால அந்த கட்சியோட அப்படியே பொருந்தி போகுது. இந்த கருத்தை வந்து ஒரு நேரடியாக ஒரு ஒரு சினிமா மேடையில வந்து பேசுறாரு. இது முதல் முறை பேசுறான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவருடைய மேடை பேச்சுக்கள் எல்லாத்தையும் பாருங்க, சம்மந்தமே இல்லாம ரஞ்சித் இருப்பாரு, மாரி செல்வராஜ் இருப்பாரு, vetrimaaran இருப்பாரு. யாரெல்லாம் சமூகம் தவறா இருக்கு, சமூகம் மாறணும்னு பேசக்கூடிய எல்லா இயக்குனரை பார்த்தும் வயிறு எறிவார். நீ நாசமா போயிடுவ, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, அவங்க படம் ஓடவே கூடாது, அதாவது இவங்க தான் கண்டுபிடிச்சாங்களாம் ஜாதி, அந்த மாதிரி பேசுவார் இவரு. சமூகத்துல ஜாதின்னு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இவங்க வந்து அக்னாலஜே பண்ண மாட்டாங்க. அதாவது உடம்புல ஒரு வியாதி இருக்கு, ஒரு நோய் இருக்கு, கேன்சர் இருக்கு அப்படின்னா அந்த கேன்சர் இருக்குன்னு ஒத்துக்கிறது தான் முதல் ஸ்டெப். அதுக்கப்புறம் தான் அதை நம்ம என்ன பண்ணலாம், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அது கீமோதெரப்பி பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணலாம், சர்ஜரி பண்ணலாமா, எப்படி அதை ரிமூவ் பண்றது அப்படின்றது அடுத்த ப்ராசஸ். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ கேன்சர் இல்லைன்னு நினைக்காம இரு அப்படின்னா உடம்பு சரியாயிடும்ன்றாங்க. அவங்களுக்கு நடக்கும்போது அதை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை. சமூகத்துல சாதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா சாதி இருக்கு. சாதி இருக்குன்னு அக்செப்ட் பண்ணாதான் சாதியை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாமோ அதை பண்ணலாம். ஆனா இவங்க பேசுறது எல்லாமே பேரரசா இருக்கட்டும், மோகன்ஜியா இருக்கட்டும், ராசக்காப்பாளையம் பசுபதி, ரஞ்சித் அவர் வந்து இப்போ நடுவுல குதிச்சுட்டு என்னைய வந்து சேர்த்துக்கோங்க ஆட்டத்துல அவர் ஒரு பக்கம் முருண்டுட்டு இருக்காரு. ஆர் வி உதயகுமார், சின்ன கவுண்டர் புகழ் டைரக்டர் அவரு, நம்மளுடைய ஜூனியர் BOOMER mohan G, இவங்க எல்லாருடைய வாதமும் என்ன அப்படின்னா, சமூகத்துல ஜாதியே இல்ல, ஜாதி நீங்க ஏன் நினைக்கிறீங்க, முதல்ல ஜாதி இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து உடம்புல கேன்சர் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, கேன்சர் சரியா போயிடும், அதை ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறதான் தப்பு, அதை வந்து கத்தி வச்சு வெட்டுறதுதான் தப்பு, அதுக்கு கீமோதெரப்பி கொடுக்கறதுதான் தப்புன்னு பேசக்கூடிய ஒரு பிற்போக்காளர்களா இவங்க இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய மீடியா ஃபேம் வச்சு தொடர்ச்சியாக இந்த பொய்யான கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இவர் அசிங்கப்படுறது பேரரசு அப்படின்றது இதுவும் வந்து முதன்முறையெல்லாம் கிடையாது. ஏற்கனவே ஒரு மேடையில வந்து பேசுறாரு. கல்வன் ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தை ஜி வி பிரகாஷ் நடிச்சிருக்காரு அந்த படத்துல. அந்த படத்தோட மேடையில வந்துட்டு கல்வன் படத்துல வந்து யானை இருக்கு, யானை இருந்தா படம் சூப்பரா ஓடிடும். இவர் வந்து ஒரு டேரக்டர், யானை இருக்கு, யானை வந்து பிள்ளையாரை குறிக்குது, அதனால படம் வந்து வெற்றி படம் ஆயிடும், சூப்பரா ஹிட் ஆயிடும். எம்ஜிஆருக்கு வந்து நல்ல நேரம்னு ஒரு யானையை வச்சு ஒரு படம் பண்ணாங்க, அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு. ரஜினி வந்து அன்னை ஒரு ஆலயம்னு ஒரு படம் பண்ணாரு, அதுல யானை இருந்துச்சு, அதுல பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு. கும்கியில வந்து யானையை வச்சு படம் பண்ணாங்க, விக்ரம் பிரபு அது ஏன் ஸ்டார் ஆனாருன்னு தெரியல, அதை பத்தி அவர் ஒன்றும் சொல்லலை. இப்படி எல்லாரும் யானை வச்சு படம் எடுத்தவங்களாம் வெற்றி பெற்றுட்டாங்க, அதனால நீங்களும் வெற்றி பெற்றுவீங்கன்னு ஒரு டைலாக் வந்து மேடையில பேசுறாரு. அந்த மேடையிலேயே vetrimaaran வந்து ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாரு. யானையை வச்சு படம் எடுத்தாலும் சரி, டைனோசரை வச்சு படம் எடுத்தாலும் சரி, கதையும் திரைக்கதையும் நல்லா இருந்தாதான் படம் வெற்றி அடையும் அப்படின்றத vetrimaaran சொல்லியிருந்தாரு. அது எவ்வளவு உண்மைன்றது கல்வன்ற படம் வெளியானது கூட பலருக்கு இங்க தெரியாம கூட போயிருக்கலாம். இதுதான் அவருடைய அறிவு. சோ இந்த அறிவை வைத்துக் கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏதோ முட்டாள்கள் மாதிரியும் இவங்க தான் அறிவாளி மாதிரியும் மேதாவி மாதிரியும் வந்து எல்லா மேடைகள்லையும் கிடைக்கிற மேடைகள் எல்லாம் இவருடைய பாஜக கருத்துக்களை, பாஜக ஆதரவு கருத்துக்களை, பிற்போக்கு கருத்துக்களை பேசுவது தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டே வராரு. இவங்க ஏன் வந்து எல்லா ஆடியோ லான்ச்லயும் அலோவ் பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. எல்லா படம் ஆடியோ லான்ச்லயும் வந்து உட்கார்ந்துருக்காரு. வந்து தப்பு தப்பா அவருடைய கடுப்பு, அவருடைய கோபம், அவர் வீட்டுல இருக்கிற பிரச்சனை, சொந்தக்காரன் பிரச்சனை, சமூக அப்படின்ற இந்த பிரச்சனையை வந்து பேசுறதுக்கு அவருடைய அந்த பொறுமலை காட்டுறதுக்கான இடமாக வந்து ஆடியோ லான்ச்சை பயன்படுத்திட்டு இருக்காரு. அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் பெரியாரை பத்தி யாரும் ஒண்ணு பேசுங்க, செம காமெடி, அதெல்லாம் காமெடியோட உச்சன் கூட சொல்லலாம். பெரியாரை பத்தி பேசும்போது எல்லாரும் பெரியார் வந்து ஒரு இந்து மதத்தை எதிர்த்தாரு, பெரியார் வந்து கடவுளை வாங்கினான்னு சொல்லிட்டாரு, பெரியார் பக்தி வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சுருக்கிட்டாங்க. பெரியார் வந்து சமூக சீர்திருத்தம் பண்ணாரு, சமூகத்தை வந்து மாற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய வேலைகளை செஞ்சாரு, பெரியார் வந்து பெண் அடிமைத்தனத்தை ஒழித்தாரு, பெரியார் பண்ணது நிறைய இருக்கு, பெரியாரை வந்து நாத்திகத்தோட சுருக்கிட்டாங்க அப்படின்னு வந்து இவர் யாரை பாயிண்ட் பண்றாருன்னா இன்னைக்கு சமூக மாற்றத்துக்காக இயங்கக்கூடிய பெரியாரிஸ்டுகளை, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களை, கம்யூனிஸ்டுகளை வந்து குறிவைக்கிறாரு. ஆக்சுவலா பெரியாரை வந்து வெறும் கடவுள் மறுப்பாளர், இந்து மத எதிர்ப்பாளர்னு யாரு சுருக்கணும் அப்படின்னா அவர் சார்ந்திருக்க கட்சியை சேர்ந்தவங்க தான். பாஜகவோட ஹெச் ராஜா, பாஜகவோட தலைவர்கள், பாஜக இருக்கிற எல்லா நபர்களும் தான் வலதுசாரிகள் தான் பெரியாரை வந்து இந்து மத எதிர்ப்பாளர்னு கட்டமைச்சதே அவங்க தான். இங்க இருக்கிற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க யாரும் பெரியார் வந்து இந்து மத எதிர்ப்பாளர்னு எங்கேயுமே சொல்றது கிடையாது. பெரியாரிஸ்டுகளும் அப்படி சொல்றது கிடையாது. பெரியார் என்னைக்குமே பக்திலாம் வேணாம்லாம் சொல்லல. இது எல்லாத்துக்கும் இந்த ஒடுக்குமுறைக்கெல்லாம் ஆதாரமாக எது இருக்கு அப்படின்னா கடவுள் இருக்கு, அதனால கடவுளை எதிர்க்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி பெரியார் நிறைய ஆத்திகர்களோட நண்பராக இருந்தார்ன்றதுதான் வரலாறு, அதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவர் இருக்கிற இடமே டேஞ்சரான இடம். அந்த டேஞ்சரான இடத்துல இருந்து இவர் மத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பாஜக செய்யக்கூடிய தப்பை வந்து தூக்கி இடதுசாரிகள் மீதும் பெரியாரிஸ்டுகள் மீதும் போடுறாரு. போற இடம் வர்ற இடம் எல்லா இடத்துலயும் தப்பு தப்பான கருத்துக்களை, சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்துக்களை, எல்லாம் பாலடைஞ்சு போன கருத்துக்களை பேசக்கூடிய நபராக perarasu இருக்கார். அவர் ஏன் இன்னும் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக இவரை பயன்படுத்திட்டு இருக்காங்க? கூல் சுரேஷை கூட்டு வந்து காமெடி பண்ணிருப்பாங்க. கிட்டத்தட்ட இவர் வந்து அந்த மாதிரி கோமாளித்தனங்கள் பண்ணாம பேச்சுல கோமாளித்தனம் பண்ணக்கூடிய ஒரு கூல் சுரேஷா தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியுறாரு. அட்லீஸ்ட் ஒரு திரைப்படத்துலயாவது ஏதாவது பண்ணிருக்காரா? இன்னைக்கு வந்து சமூக மாற்றம் பத்தி பேசுறாரு, பயங்கரமா டைலாக் வந்து சொல்லியிருந்தாரு. கலைஞனுக்கும் வியாபாரிக்கும் வித்தியாசமா சொல்லியிருந்தாரு. கலைஞன் எப்படி இருக்கணும், சமூகத்தை பார்க்கணும் அப்படின்னு. இவர் வந்து முழுக்க முழுக்க வியாபாரி தான். ஒரு கலை ரீதியாக இவர் எடுத்த படங்கள்லாம் எடுத்தோம்னா எல்லாமே ஒரு கமர்ஷியல் படம், அந்த ஹீரோனால அந்த படம் ஓடி இருக்கும். திருப்பாச்சி, சிவகாசி இந்த படம் எல்லாமே எடுத்துக்கிட்டா. இதுல அவர் என்ன கருத்துக்களை பேசியிருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க கேவலமான கருத்துக்கள் தான். டபுள் மீனிங்கா பேசுறது, பெண்களை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்றது, பெண்களை மாரல் போலீசிங் பண்றது, பெண்கள் வந்து என்ன உடை உடுத்தணும், அவருடைய பாட்டுகள் முழுக்க டபுள் மீனிங்கான பாட்டுகள் தான். அப்பம் பண்ண தப்புல, ஆத்தா பெத்த வெத்தலை அப்படின்ற மாதிரியான பாட்டு. இப்படிதான் அவருடைய அவர் பேசக்கூடிய பேச்சுக்கும் அவருடைய கருத்துக்கும் அவருடைய திரைப்படங்களும் இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் என்ன மாதிரியான நபர்னு நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அண்ட் திரைப்படத்துல வேற ஏதாவது புதுமையா ஏதாவது ஒன்று பண்ணாரு, அதுல ஏதாவது ஒரு கருத்தை பேசியிருந்தாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அதுவும் எல்லாமே பால் பிடித்து போன, சீல் பிடித்து போன பிற்போக்கான பழமைவாத கருத்துக்கள் தான். இப்போ இந்த கருத்துக்கள் செல்லுபடி ஆக மாட்டேங்குது, மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறாங்க, ப்ராக்ரெசிவா திங்க் பண்றாங்க. சமூகத்துல ஜாதி இருக்குன்னா ஜாதி இருக்கு, மதவெறி இருக்குன்னா மதவெறி இருக்கு, இதை களையிறதுக்காக மக்கள் பேசுறாங்க, அந்த படத்தை ஆதரிக்கிறாங்கன்ற அந்த பொறுமல் தான் இப்படிப்பட்ட இயக்குநர்களுக்கெல்லாம் இருக்கிறது. அப்பட்டமாக எல்லா முறையும் வெளியே வருது. பயங்கரமாக இன்னைக்கு சமூக நீதி பேசுறாங்க, ஜாதி சங்கம் பெரியார் இருந்தப்போ இல்ல, ஜாதி எல்லாம் இப்பதான் வந்துருச்சுன்னு ரியாலிட்டி என்ன அப்படின்றது புரியாம உளறிட்டு இருக்கிறது தான் அவருடைய பேச்சாக இருந்தது. அதுக்கான தக்க பதிலடியை வந்து mansoor ali khan கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரியான நபர்களை வந்து நம்ம தொடர்ச்சியா ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கவுண்டர் பண்ணியே ஆகணும். அண்ட் இப்படிப்பட்ட நபர்களை புறக்கணிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஏன்னா இவர்களுடைய வாய்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதையும் மக்கள் கிட்ட வந்து சொல்றதுக்கு அது தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு நீட் தொடர்பாக அவ்வளவு இஷ்யூஸ் வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீட் எக்ஸாம் அப்படின்றதே எவ்வளவு மோசடின்றதை பார்த்துட்டு இருக்கோம். நீட்டுக்கு போற பெண்களுடைய கயிறுலாம் அவுக்கப்படுது, தாலி கயிறு கூட அறுத்து வச்சுட்டு தான் போறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் இவர் என்னைக்காவது பொங்கியிருக்காரா, கோவப்பட்டிருக்காரா, பாஜக கேள்வி எழுப்புக்காரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அப்போ சமூகத்தை பத்தின எந்த புரிதலும் கிடையாது, ஐடியாவும் கிடையாது, படிக்கவும் மாட்டோம், சமூகத்தையும் பார்க்க மாட்டோம். நாங்க வந்து ஒரு பழைய பல்லாக்க தான் தூக்கிட்டு திரிஞ்சிட்டு இருப்போம். இவ்வளவு நாள் நாங்க எப்படி இருந்தோமோ அப்படியே சமூகம் இருக்கணும், சமூகம் மாறக்கூடாது, சமூகம் இயங்கக்கூடாதுன்னு நினைக்கிற நபர்கள் காணாம போறதுதான் வரலாறு. அதற்கு மத்தியில இப்படி சும்மா கத்திட்டு இருக்கிற வேலையை அவங்க செய்யலாம். ஆனா அந்த கத்துறதுக்கும் பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. அவருடைய பேச்சு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.